ஆனால் குள்ளைய பாராட்டணுங்க. இந்த இத்தனை வருஷத்தில் இந்த ரூமுக்குள்ளே 3.5 வருஷம் அடைஞ்சு கிடந்தான்னு நான் நினச்சி கூட பார்க்கலாம்.
பேர் கேட்பாங்க. நான்
ஒரு 10 பேர் இது வரைக்கும் கேட்டாங்க, இன்ஸ்டா சரி யூடியூப்லேயும் சரி.
வாயை தொடச்சு விடு.
என்ன ஆச்சரியப்படுறாங்க.
ஏ அவ வாய
அங்கே பார்த்தா பொண்ணுங்களாம் வந்து சண்டை போட்டு போகுது, புருஷன் டைவர்ஸ் பண்ணிட்டு போகுது. கிரேட்டுங்க. 3 வருஷம் குடும்பம் பண்ணோம். சிவாவுக்கு 3
இப்பதானே யதார்த்தமா என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமாம் சொல்லிட்டு இருந்தா.
சொன்னதையே 1000 டைம் சொல்லி தரலாமா அப்படிங்கிறான் என்கிட்ட.
என்னம்மா பார்க்குறேன், மேடம் வந்து இப்படியே படுத்துருக்காங்க, உங்களை இப்படியே வச்சுருந்தா உட்காந்துருப்பாங்க.
இப்படியே வச்சிருக்க சொல்றாங்கங்க.
5 கிலோ அத்தி பழத்தை காய வச்சுங்க பாருங்க, மொத்தத்துக்கு 1 கிலோ வராது போல இருக்கு. ஹாய்ங்க, குட் மார்னிங். சிவாவுக்கு வந்து இந்த வாரத்தில் இன்றைக்கி லாஸ்ட் நாள். இன்னைக்கு காலைல எழுந்திரிச்சு வந்து லீவ் போடுறேன்ருக்கான். ஏன்னா நேற்று வீடியோவில் போட்டோம் பார்த்தீங்களா, உடம்பு சரியில்லைன்னு. சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாங்கிறா. இப்போ என்னன்னா இன்றைக்கி ஒரு நாள் தான் போயிட்டு வந்துட்டோம், நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாங்கிறா. ஆனால் நைட் ஆச்சுன்னா என்கிட்ட வந்து ஏதாவது இடக்கு முடக்கா பேசிட்டு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு. சிவாவுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸு சாப்பாடு எல்லாம் இதாங்க. என்னம்மா இன்றைக்கி அவன் காட்டு.
அவளுங்க ஊற வச்சு கொடுத்துருந்தோம்.
அது வாங்கின கருப்பாவில்
அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரையும் தோசையும் அவனுக்கு
தோசையும் அவனுக்கு இன்றைக்கி ஒன்றும் ஸ்பெஷலாக ஸ்நாக்ஸ் ஐட்டம் எதுவும் இல்லை. ஏன்னா
ரொம்ப பிடிக்கும். தோசையும் நாட்டு சர்க்கரையும் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் பிடிக்கும் அவனுக்கு, அதான் இன்றைக்கி ஸ்பெஷல். எங்கள் வீட்டு மேடமுக்கு வந்து மிக்சி போட்டால் அவங்கள ஒரு ஆள் உட்காந்துட்டு ஆட்டணும், ஏதாவது சத்தம் போட்டால் ஆட்டணும். இல்லைன்னா வந்து உடனே கதற ஆரம்பிச்சிடுவாங்க. காலைல யாரும் சாப்பிட முடியாது, எந்த வேலையும் செய்ய விட மாட்டா. 5 கிலோ அத்தி பழத்தை காய வச்சுங்க பாருங்க, மொத்தத்துக்கு 1 கிலோ வராது போல இருக்குது. அவ்வளோண்டு தான் வந்திருக்கு. எப்படியும் அரைச்சா இதில் பவுடர் விலை கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் 200 கிராம் தான் பவுடரே கிடைக்கும். அவங்க குப்பரை அடிச்சுட்டு அவங்களுக்கு தான் வேலை போடுது. நீங்கள் சிவா கிளம்பிட்டாங்க. அடுத்தது இவனை கொண்டு வந்து விட்டுட்டு இந்த பவுடர்லாம் அரைச்சி வச்சுட்டு இன்றைக்கி எக்கச்சக்கமான வேலை இருக்குது. அப்படியே இந்த விளாகை கண்டிப்பாக பண்ணலாம் வாங்க. தோசையும் வெங்காய சட்னிங்க. எனக்கு வந்து பொடி தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. அங்கே பாருங்கள் என் முக பண்ணுற கொடுமையை வச்சுக்கினே இருக்கணுமா. கை உனக்கு கண்டா நல்லா இப்போ பண்ண வேலை எந்த நேரமும் தூக்கி தூக்கி வச்சிருந்து இப்போ கீழே போட்டாலே அழுவ ஆரம்பிச்சாரா. தூக்கி வச்சுட்டு நல்லா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கா. நான் தூக்கி வச்சிருந்தான்னு கத்துறா. கரெக்டாக அவளுக்கு தெரியுது யார் அம்மா தூக்கி வச்சாதான் கத்தாமல் இருக்கணுங்கிறது நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. என்னம்மா பார்க்குறேன், மேடம் வந்து இப்படியே படுத்துருக்காங்க, உங்களை இப்படியே வச்சிருந்தா உட்காந்துருப்பாங்க.
இப்படியே வச்சிருக்க சொல்றாங்கங்க.
நல்லா கை உனக்கு காட்டி விட்டாக்குள்ள அதுதான் பிரச்சனை. சிவா வேற இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போடுறேன். நாங்கள் அவனை வற்புறுத்தி அமுச்சு வச்சிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் தான்ப்பா போயிட்டு வந்திருப்பான்னா இப்போ ஃபீஸையாவது கட்டுறான் அப்படின்னா, டே கட்டுறேன்டா போடா அப்படின்னு அனுப்பிச்சு விட்ருக்கேன்.
நாளைக்கு
கொண்டு விட்டு வந்திருக்கேன்.
ஆமா, அதெல்லாம் நல்லா விவரமா சொல்லுவாங்க. அப்பா எங்க டீச்சர் இன்னும் கொஞ்சம் ஃபீஸ் இருக்கான், இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் இருக்கான், கட்ட சொன்னாங்கப்பா அப்படின்னு வந்து சொல்லுவான்.
கரெக்டாக.
சரி போசி வா, அப்பா இன்னைக்கு வந்து அம்மா ஃபீஸ் கட்டலன்னா நான் போக மாட்டேன், இன்னைக்கு அப்பாவை வர சொல்றேன் நீ போ அப்படின்னு சொல்லுவான்.
ஆனால் ஊமை மாதிரியே இருக்காங்க, பேச மாட்டாங்க. ஆனால் உள்ள நாலேஜ்லாம் இருக்குது, எல்லா விவரமும் தெரியுது. வேணும்னே பண்ணுறான். டீச்சருக்கு பதில் கட்ட அப்படி நிற்கிறான், மூஞ்சி திருப்பிட்டே வரான், டாட்டா காட்ட மாட்டான். அவன் வேணும்னு பண்ணுறானா இல்லை அவன் கேரக்டர் அதானான்னு தெரியல. ஆனால் நல்லா மெச்சூர்டாக தான் பேசுகிறான். ஃபீஸ் கட்டுற விஷயமா இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், அவன் ஃப்ரெண்டு பேரை சொல்கிறான், டீச்சர் ஐடி கார்டு போட்டிருக்காங்க, எல்லாமே சொல்கிறான், மிஸ்ஸு பேர் எல்லாத்தையும் சொல்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு வந்து மிஸ் மாறிட்டாங்கம்மா, இன்னைக்கு வேற ஒரு டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க, சொன்னதையே 1000 டைம் சொல்லி தரலாமா அப்படிங்கிறான் என்கிட்ட.
ம் ஏதோ திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்துருப்பாங்க, அப்படியே ஒழுங்கா சொல்லி ஆட்டுக்கு சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லி தராங்கம்மாங்கிறான்.
சொன்னதையே சொல்லலாமா 1000 டைம் அப்படிங்கிறான்.
ஏங்க நீங்கள் என்னென்ன பண்ண போறீங்க?
சிரிப்புதான்.
பாருங்க, பத்தி பழம் பவுடர்லாம் ரெடி பண்ணி சளிச்சு எடுத்துட்டேன்னா பால் வாங்கிட்டா உடனே நான் போட்டு குடிக்கிறேன் அப்படிங்கிறா. ரெடி நல்லா தான் இருக்கும், நான் குடிச்சிருக்கேன் கிட்டத்தட்ட.
ட்ரை பண்ணலாம் எப்படி இருக்கு அப்படின்னு. மெயின் இதுக்காக குடிக்க கூடாது, டேஸ்ட்டுக்காக குடிக்க கூடாது, உடம்பு ஹெல்த்துக்காக குடிக்கணும்.
எனக்கு நீங்கள் சொல்லி தரீங்களா?
இல்ல
போட்டாச்சுங்க. அந்த அத்தி இதை போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுட்டா.
ஆமா,
ரொம்பலாம் கலர் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, ஏன்னா இது வந்து ரொம்ப நேச்சரான ஒரு பொருளுங்கிறதுனால அதை உள்ளே போகும், அவ்வளோதான். குடிக்கும்போது நம்ம உடம்புக்கு போய்ட்டு தேவையான அந்த மினரல்ஸு
டீக்கு பதிலு நீங்க இதையே பண்ணலாம், நல்லா இருக்குங்க. நாட்டு சர்க்கரையும் இதையும் போட்டு குடிக்கணும்னா டீ
அவ்வளோதாங்க. அத்திப்பால் குடிச்சிட்ருக்கோம். அத்திப்பால்னால் அந்த அரைச்சல்ல பவுட்ரு அதை போட்டு வந்து குடிச்சிட்ருக்கோம். இதே வந்து சரியாக போடலை. இது முதல்ல எப்படி போடணும்னு கேட்டிங்கன்னா, டம்ளர் நம்ம பாலுக்கு தேவையான தள்ளி முன்னாடியே ஊற்றிடுவோம். ஊற்றி டீத்தூள் போட்டு கொதி வைக்கிற மாதிரி இந்த பவுடரை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு கொதி விட்டுணும். அந்த தண்ணியோட கலர் மாறும். அப்புறம் பாலை ஊற்றி எப்பவும் போல் பாலை நல்லா பொங்க வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி கொதிக்க வச்சு அப்புறமா நம்ம இறக்கி நாட்டு சக்கரை போட்டாலும் சரி, அப்படியே போட்டாலும் சரி, அப்படி குடித்தா ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணும். வடிகட்டியும் தேவையில்லை. இது வடிகட்டிக்கலாம் பிடிக்கலாம் கூட கலர் மாறிச்சுன்னா அதோட சாயம் ஃபுல்லாக அந்த பாலில் இறங்கிடும். இது ரொம்ப நல்லதுங்க.
குடிக்கலன்னா வடியும் கட்டிக்கோங்க.
ஹீமோகுளோபின், ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க, நோய் சக்தி கம்மியாக இருக்கிறவங்க எல்லாருமே இதை குடிக்கலாம். எல்லா சீசன்லேயும் பழமே வச்சு நம்மளால் சாப்பிட முடியாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை ஃப்ரூட்டு பவுடராக ரெடி பண்ணி வச்சுக்கிறது. இது மாதிரி நல்லது தான்.
இப்போதைக்கு இல்லைங்க, வேணுங்கிறவங்க சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம் நாங்க கண்டிப்பா அதிக பேருக்கு ரெடி.
அடுத்த டைம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரெடி பண்ணி தரேன். நான் இவ்வளோ பேர் கேட்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கலாம். ஒரு 10 பேர் இது வரையும் கேட்டாங்க, இன்ஸ்டா சரி யூடியூப்லேயும் சரி. கண்டிப்பாக அடுத்த டைம் யாரையும் ஏமாத்தாமல் நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன்.
வாயை தொடச்சு விடு.
என்ன
ஏன் அவ வாயை தொடச்சு விடுங்கம்மா,
விவரமாக எதுவுமே விவரமாக சொன்னா தானே. சரிடா தங்கம்.
எனக்கு தொடக்கிறதுக்கு கை இல்ல பாரு.
அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் ஏன் ஷட்டர் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ஆமா, இரு வரேன்.
இது வந்து வீடே இல்லை எங்களுது. எங்களுது வந்து ஆக்சுவலாக கடையாக இருந்ததா. அப்புறம் எங்களுக்கு செவுரு வைக்க இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டிமாண்ட், மணி பிரச்சனை. அதனால் என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா உள் சைடாக இடிச்சுக்கிட்டோம்.
அது வந்து கடையா இருந்ததுங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரூம் இருக்குல்ல, இது 10 10ம் கிடையாது, 9க்கு 8 என்னமோ தான். சைஸ் ரொம்ப கம்மியான ரூமு. இந்த ரூமில் தான் கிட்டத்தட்ட நாங்கள் 3 வருஷம் குடும்பம் பண்ணோம். சிவாவுக்கு 3 ரூம்.
இப்பதான் நான் யதார்த்தமா என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமாம் சொல்லிட்டு இருந்தா.
பாப்பாவோட்ட சிவா இருக்கும் போதெல்லாம் இந்த ஒரே ரூம்ல தான் நாங்க இங்கேயே சோறாக்கிக்கிட்டு இவுத்துக்கிட்டு இந்த கொஞ்சம் இடத்துலயே படுத்துட்டு இருந்தோம்.
ஒரே ரூம் தான் இதே. இந்த ஒரு
இப்ப யதார்த்தமா ஞாபகம் வந்துச்சு, என் அம்மா பாப்பா இப்படி இருக்கும்போது தானே, சிவா இப்படி இருக்கும்போது தானே நம்ம இதே ரூம்ல தானே இருந்தோம். இப்ப பாப்பா இருக்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, அடுத்த இதுக்குள்ள நம்மளும் ஒரு போராவது அடிச்சிடணும். அடுத்த ஒரு முன்னேற்றம்னா இப்ப எங்களுடைய முன்னேற்றம் இந்த டிவியும் ஃப்ரிட்ஜும் அதை அடைஞ்சதுக்கு அடைஞ்ச உடனே தான் ஃபுல் முன்னேற்றம்னு நான் சொல்லுவேன்.
கொஞ்சம் ஆமாம்
இப்போ ஆனா ஓரளவுக்கு அது முன்னேற்றம். அடுத்த முன்னேற்றம்னா அது நாங்க அடுத்து இதுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயம் உங்ககிட்ட சொல்லுவோம்னா அது போர் அடிக்கிறது மட்டும்தான்.
போர் அடிச்சிட்டோன்னு சொல்லுவோம். உடனே இடம்லாம் நான் சம்பாரிச்சு வாங்கலைங்க. இதெல்லாம் எங்கள் அப்பா வந்து அப்போது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இடம் ரொம்ப கம்மி ரேட்டு அப்போ வந்து வாங்கி போட்டாங்க. எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு தான் அந்த இடம் விற்றவங்க. அந்த விஷயத்தில் வந்து அவரை ரொம்ப இது பண்ணி ஆகணும். அந்த இடத்த வந்து அப்புறம் எனக்கு இது பண்ணாங்க. அந்த இடம் கிடக்கு.
பேசிட்டு வரோம்.
ஆனால் அதில் வீடு எப்படி என்னன்னு எனக்கு தெரிலங்க. ஆனால் கண்டிப்பாக போர் அடிச்சுட்டு சும்மா காய்கறி வீட்டுக்கு தேவையானது போடுவேன். நான் வீடு கட்டுறதெல்லாம் ஆனால் குள்ளைய பாராட்டணுங்க.
காய்கறி போடணும் வேலி விட்டு.
இந்த இத்தனை வருஷத்தில் இந்த ரூமுக்குள்ளே 3.5 வருஷம் அடைஞ்சு கிடந்தான்னு நான் நினைக்கும் போது உண்மையிலேயே ஆச்சரியப்படுறாங்க. அங்கே பார்த்தா பொண்ணுங்களாம் வந்து சண்டை போட்டு போகுது, புருஷன் டைவர்ஸ் பண்ணிட்டு போகுது. கிரேட்டுங்க உண்மையிலே.
சண்டை எங்களுக்குள்ளேயும் வந்ததுதான். ஆனா வீட்டை பத்தி இன்ன வரைக்கும் வந்தது கிடையாது. இப்படி இருக்கு அப்படி இருக்கு, இந்த வீட்டுல தான் நான் வாழணுமா, ஒரு பாத்ரூம் கூட இல்லை அப்படின்லாம் நான் என்னைக்கும் சொன்னது கிடையாது.
எங்களுக்கு அந்த ஆமாம் கேட்டதில்லை.
மாத்தணும்னு ட்ரை பண்ணி தான் சண்டை போட்டிருக்கேனே ஒழிஞ்சு இந்த வீடு தான் எனக்கு பிரச்சனைன்னு நான் சொன்னது கிடையாது.
ஆமாங்க, நானே இப்போ தான் அதெல்லாம் யோசித்து பார்க்குறேன் உண்மையிலே. ஆனால் இது காரணம் என்னோட தப்பு மட்டும் இல்லை, முழுக்க முழுக்க என்னோட சார்ந்தவங்களும் என்னோடய வாழ்க்கையோட வீணாக போனதுக்கு காரணம். என் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் எல்லாமே மாறி இருக்குது, நாங்கள் மாற்றிக்கிட்டோம் நிறைய விஷயத்துக்குள்ளாய் மாற்றிட்டா. உதாரணத்துக்கு இந்த யூடியூப். அப்புறம் நிறைய பேர் என்ன கேட்டிங்கன்னா, பார்த்தீங்களா வீட்டு கதையை மறந்துட்டேன் பாருங்க. இது வீடு இருந்தது இடிச்சோம், அதனால ஷெட்டராக இருக்குது. இப்போ கதவெல்லாம் வைக்க ஒரு 50,000 பக்கம் செலவாகும், அது வேணாம்.
அப்புறம் ஏன் அதை இடிச்சோன்னா வச்சுக்க, அது வந்து கடையா இருந்துச்சுங்க.
ம்
நாங்க 4 பேரும் இவ்வளோ ரூம் தான் பாருங்க, இதுல தான் இருந்தோம்.
குட்டியோன் ரூமில்.
அப்போ வந்து நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், என் ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருந்தேன், அதை நம்ம இடிச்சு வீடாக்கிக்கலாம், சுத்தமாக இடம் இல்லை.
ஆமாம்.
அப்போல்லாம் நான் பக்கத்தில் கூட கேட்டேன், யாரும் தரவும் இல்லை வீடுலாம். அதனால சரி அதை இடிச்சு தாங்கன்னொடனே என் மாமனார் இடிச்சு தந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் 3 பேர் ஆயிட்டோம், எங்களுக்கு பத்தாது 4 பேராக ஆயிடுவோம் அப்படின்னு அவர் தான் இடிச்சு கொடுத்தாரு.
எல்லாம் ரெடி பண்ணோம். அப்புறம் நான்
இன்னும் அந்த சட்டரை எடுக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது எடுத்து ஒயின் ஷாப் தெருங்கிறது மெயின் ரீசன், அதுவும் மெயின் ரீசன்.
எனக்கு பிடிக்கலைங்க அது இல்லாமல் மெயினில். ஆமாம்
நாங்கள் திடீர்னு குழந்தைங்க கதவை திறந்துட்டு ஓடிச்சுன்னா இந்த வண்டிக்காரனுங்க வந்துடு சந்தில் இருக்கிறதே எங்களுக்கு பிடிச்சி தான் இருக்குது.
ஆமாம், ரொம்ப டேஞ்சர் இந்த தெருவில்.
அதுவும் இல்லாமல் அது செவுரு வைக்கிறது வேஸ்ட்.
எங்களுக்கு தொந்தரவு இல்லைங்க சந்தில். நாங்கள் மட்டும் வந்தோமா வீட்டுக்குள்ளே வந்தோமான்னு இருக்கோம். முன்னாடி போனோம்னா எவனோ குடிச்சு வந்து கட்டையில் உட்காருவான், படுப்பான்.
ஆமாம்.
இந்த ஏரியாவே ஃபுல்லாக சரக்கு போட்டு அலையிறவனுங்க தான். அதனால செட் ஆகல, அதனால அப்படியே இருக்குங்க.
ஏ சந்திலனா வீடு இருக்கிறதும் தெரியாது யாருக்கும்.
அப்புறம் நீங்கள் நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுட்டு வேலைக்கு போகாமல் பிஸ்னஸ் பண்ண பார்க்குறீங்க, முன்னேறணும்னா எப்படி அப்படிலாம் இல்லைங்க.
நாங்கள் எப்போவுமே சொல்கிறது தான், வீடியோ தேவையான வீடியோ நாங்கள் எடுத்து வச்சுப்போம்.
அப்லோட் பண்ணுவோம். அது இல்லாமல் நான் எனக்கு கொஞ்ச நாளாக வந்து இந்த சயின்டிஸ்ட் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் என்னால் சரியாக வேலைக்கு போக முடியல. நான் பல அவஸ்தை அனுபவிச்சேன்னா பண்ணணும். அதாவது பிஸ்னஸை மட்டுமே நான் நம்பி இல்லை, ஆனால் என்ன ஒன்று பண்ணிடுவேன். எனக்கு என் நம்பிக்கை இருக்குங்க, என் லைஃப்பில் நாங்கள் மாற்றிடுவோம் எங்கள் லைஃப்பை. அந்த நம்பிக்கையில் ஓடிட்டு இருக்கிறோம். உங்களை குறை சொல்லலை, நான் சொல்கிறேன், உங்களோட சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன்.
ஆமாம், நாங்கள் எப்போவுமே வீடியோ அன்னன்னைக்கு எடுக்க மாட்டோம்.
ஏன் இன்னும் சொல்லப்போனால் நான் ஒரு கடைக்கோ எங்கேயோ வேலைக்கு போனால் எனக்கு மாதம் 12,000 தான் சம்பளம்.
முன்னாடியே
அதில் லீவ்லாம் கழிச்சிங்கன்னா 10,000 வரும். அதே சம்பளத்தை யூடியூப்பில் என்னால் எடுக்க முடியும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோ போட்டால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் இது வரையும் முயற்சி பண்ணலை. ஏன்னா இல்லை பண்ணிட்டு தாங்க இருக்கோம்.
முயற்சி பண்ணலையா?
எங்களுக்கு ஒன்றும் பெருசாக ரிசல்ட் இல்லை.
ஐயோ, எனக்கெல்லாம் நிம்மதியாக யூடியூப்ல வீடியோ போடலன்னா நிம்மதியாக தூக்கம் வராது.
அதனால் மனசு சத்தியமாக முடியல.
எதையோ ஒன்று இழந்துட்ட மாதிரியே ஃபீல் ஆகும். வீடியோ போடலனாலே அப்படி தான் ஃபீல் ஆகும். போட்டுட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவு நாங்கள் எங்கள் மண்டையெல்லாம் குழப்பி கழுவி டெய்லியும் அப்டேட் பண்ண தான் பார்த்துட்டு இருப்போம்.
ம் ம்
ஆனால் அதையும் தாண்டி சில டைம் தான் முடியாமல் போகும், உடம்பு சரியில்லை ஏதாவது ரீசனுக்காக.
ஆமாங்க
மற்றபடிலாம் ட்ரை பண்ணிருப்போம். இதையும் தாண்டி ஒரு பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு யோசிக்கிறோம்.
அப்படின்னு நாங்கள் யோசிக்கிறோம். அது இங்கே இல்லை, கண்டிப்பாக அங்கே கூடிய சீக்கிரம் ஏதாவது பண்ணிவிட்டு பிஸ்னஸ்லாம் இல்லைங்க, ஏதாவது கேட்குற பொருளை கொடுத்துட்ருக்க போகிறோம். பிஸ்னஸ்ங்கிறது நிறைய பேருக்கு கொடுக்குறது தான்.
அதுவும் இல்லாமல் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தா ஆவாரம் பூ பேரன் எடுத்துட்டு வந்து வாவர் கூட எவ்வளோ பேர் கேட்டிருந்தாங்க.
நாங்கள் அதெல்லாம் பிளான் போட்டோம்.
ஆனால் போக வேண்டிய சுச்சுவேஷன் இல்லை. இனிமேல் 5 மாசத்துல தான் கோயிலுக்கு போவோம்.
ஆமாங்க, அதெல்லாம் ஏதோ ஒன்று ஒன்றா பண்ணுவோமே, நம்மளால முடிஞ்சதை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும்.
அப்போ
எதுவுமே பண்ணாமல் சேர்த்து போகிறதுக்கு நானும் ட்ரை பண்ணேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு ஒன்றும் இல்லை.
ம் கண்டிப்பா.
அதை நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நடக்கும் கண்டிப்பாக, எல்லாமே ஒரு நாள் நடக்குங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.